லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியாக பணியாற்றி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டெலிபோன் உரையாடல் கசிந்த விவகாரத்தில் முதல் முறையாக கைது செய்யப்பட்டவர் சவுக்கு சங்கர். இந்த விவகாரத்திற்கு பிறகு யூடியூப் விவாதங்களில் கலந்து கொண்ட திமுக அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்களை குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வந்தார் சவுக்கு சங்கர். இவர் பேசும் நிறைய விஷயங்கள் சர்ச்சையாகி பெரும் கண்டனத்தை பெறும். அந்த வகையில் சமீபத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசி கடுமையான கண்டனத்தை பெற்றார் சவுக்கு சங்கர். இந்த நிலையில் இந்த வீடியோ காட்சிகளை பார்த்த சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் சுகன்யா இது குறித்து கோவை மாநகர சைபர் கிரைமில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது சைபர் கிரைம் போலீசார் ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகிய ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் தேனி மாவட்டத்தில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை அதிகாலை கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரை அங்கிருந்து கோவைக்கு போலீசார் வேன் மூலம் அழைத்து வந்தனர். தாராபுரம் அருகே பேக்கரி ஒன்றில் டீ குடித்துவிட்டு மீண்டும் கிளம்பிய போது போலீஸ் வேன் மீது கார் ஒன்று எதிர்பாராத விதமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் சவுக்கு சங்கர் மற்றும் இரண்டு காவல்துறையினர் லேசான காயமடைந்தனர். இதனையடுத்து அனைவரும் தாராபுரம் மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி சிகிச்சை பெற்ற பின்னர் வேறு வாகனம் மூலம் அங்கிருந்து கோவை வந்தனர். கோவை காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் வைத்து காலை பதினொன்று மணி முதல் சவுக்கு சங்கரிடம் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணை மாலை நான்கு மணி வரை நீடித்தது. இதனைத் தொடர்ந்து அவர் கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவருக்கு உடல் பரிசோதனை நடத்தப்பட்டது. உடல் பரிசோதனைக்கு பின்னர் சவுக்கு சங்கரை கோவை நீதிமன்றத்திற்கு போலீசார் அழைத்து வந்தனர். அப்போது கோவை நீதிமன்றம் முன்பு சவுக்கு சங்கரை அழைத்து வந்த போலீஸ் வாகனத்தை மறித்து திமுக மகளிரணியினர் செருப்புகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்களை அவதூறாக பேசும் சவுக்கு சங்கரை சிறைக்குள்ளே வைக்க வேண்டும், பெண் காவலர்கள் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களை மிகவும் இழிவாக பேசும் சவுக்கு சங்கரை வெளியே விடக்கூடாது என கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தி கோவை முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி கோபாலகிருஷ்ணன் முன்னிலையில் சவுக்கு சங்கரை போலீசார் ஆஜர்படுத்தினர். சவுக்கு சங்கரின் வாகனங்களில் சோதனையை மேற்கொண்டார்கள். அதன்படி சவுக்கு சங்கரின் வாகனத்தில் சுமார் நானூறு கிராம் கஞ்சா கிடைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் வாகனத்தை சோதனை செய்ய முற்பட்ட போது சவுக்கு சங்கரின் கார் டிரைவர் ராம்பிரபு மற்றும் அவரது உதவியாளர் ராஜரத்தினம் ஆகியோர் போலீசாரை சோதனை செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு காருக்குள் கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. அதன்படி சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அவருக்கு உடந்தையாக இருந்த ராம்பிரபு மற்றும் ராஜரத்தினம் ஆகியோரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கஞ்சா வழக்கு உட்பட ஏழு பிரிவுகளில் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. பெண் காவலர்களை அவதூறாக பேசிய காரணத்திற்காக அவரை நீதிமன்ற காவலில் வரும் பதினேழாம் தேதி வரை வைக்க நீதிபதிகள் உத்தரவிட்டது. அந்த வகையில் கோவை மத்திய சிறையில் அவரை அடைத்து வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
அதுபோக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் சவுக்கு சங்கர் மீது பெண் காவலர்கள், பத்திரிகையாளர்கள் என பலர் வழக்கு தொடுத்தனர். இந்நிலையில் யூடியூபர்களை கட்டுப்படுத்த வேண்டிய சரியான நேரம் இதுதான் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். யூடியூபில் அவதூறான கருத்துக்களை பேச தூண்டுபவர்கள் தான் முதல் எதிரி என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி சவுக்கு சங்கர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய வீடியோ ரெட்ஃபிக்ஸ் என்ற சேனல் நேர்காணல் ஆகும். அதனால் அந்த சேனலின் உரிமையாளரான ஊடகவியலாளர் பிளிக்ஸ் ஜெரால்ட் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக தன்னை கைது செய்யக்கூடும் என முன்ஜாமீன் கேட்டு மனு கொடுத்திருந்தார் பிளிக்ஸ் ஜெரால்ட். இந்நிலையில் இதன் விசாரணை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி குமரேஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. அப்போது ஊடகவியலாளர் பிலிப்ஸ் ஜெரால்டின் முன்ஜாமீன் வழக்கினை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு ஏராளமான யூடியூப் சேனல்கள் தேவையில்லாத சில கருத்துக்களை வெளியிடுவதாகவும் இப்படியான சேனல்களை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் இப்போது ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுக்க வருபவர்களை விட நேர்காணல் எடுப்பவர்கள் மோசமான கேள்விகளை கேட்டு சர்ச்சைக்குரிய பதிலை வரவழைத்து அவதூறு ஏற்படுத்துவதாகவும் கூறினார். மேலும் நேர்காணலுக்கு வருபவர்கள் கூறும் சர்ச்சை பதிலை கூறுபவர்கள் குற்றவாளி என்றால் சர்ச்சை பதிலை எதிர்பார்த்து கேள்வியை கேட்பவரும் குற்றவாளிதான் என கருத்து தெரிவித்திருந்தார்.